ஹை ஃப்ரெண்ட்ஸ், கப் ஷேப் நச்சுன்னு இருக்க இந்த மாதிரி டாட் பிடிச்சி பாருங்கள், உங்களுக்கு கப்புக்கு கச்சிதமாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உள் பக்கம் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு பக்கம் சிசர் கட் வந்து பண்ணியிருக்கோம். அந்த சிசர் கட்டை கரெக்டாக ஈவன் பண்ணி மடிச்சுட்டு டேப் வச்சு 3 இன்ச்சு ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் 3 இன்ச் மார்க் பண்ணி டேப் வச்சு க்ராஸாக வந்து ஒரு லைன் வந்து போட்டிருக்கோம். இந்த கிராஸ் லைனில் நீங்கள் தையல் போடும்போது உங்களுக்கு அந்த பாயிண்ட் நேர் கரெக்டாக வந்து இந்த ஸ்டிச் வந்து இருக்கும். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சோ அல்லது டேப் வச்சோ லைன் போடாமல் அப்படியே தையல் போடும்போது எப்படி ஆகும்னா அது ஒரு மாதிரி வளைவாக வந்து போட்டுருவாங்க. அந்த மாதிரி வளைவாக போடும்போது நமக்கு என்ன ஆகும், லைட்டாக தூக்குன மாதிரி. இப்போ நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு மாதிரி அப்படியே ஒரு வளைவாக வந்து கொண்டு போவாங்க. இந்த மாதிரி கொண்டு போகும்போது நமக்கு அந்த பாயிண்ட் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் தூக்குன மாதிரி வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. கிராஸ் லைன் போடுங்க, அந்த லைன் நேர் அப்படியே தையல் வந்து போடுங்க. அடுத்தது அந்த ஷோல்டர் கரெக்டாக சென்ட்ரு எடுக்கும்போது அந்த ஷோல்டரையும் நீங்கள் நேராக வந்து செக் பண்ணிக்கிங்க. இது வந்து நேர் பீஸில் வந்து இருக்கனால எனக்கு வந்து ரொம்ப நேராக வந்து இருக்குது. இப்போ நீங்கள் அந்த we shape மாதிரி நம்ம போட்டிருக்கிறத அதை கட் பண்ணி விட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா உள்ளே மடித்து விட்டுக்கலாம். அது ரெண்டு டைப்புமே நான் இதில் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், டாட் வந்து போடணும். ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம்ல அதே மாதிரி அந்த சிசர் கட்டில் இருந்து 3 இன்ச் நான் மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங் நேர் அப்படியே தையல் வந்து போட்டுக்கிறேன். இதுதான் ரொம்ப மெயின் டாட். ஏன்னா அந்த சென்ட்ரு டாட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம பாயிண்ட் நேர் லைட்டாக தூக்குன மாதிரிலாம் வந்து வராது. அடுத்தது பட்டன் சைடு வரக்கூடிய டாட்டில் ஒரு 1/4 இன்ச் மட்டும் நீங்கள் கேப் வந்து விட்டுக்கணும். விட்டுட்டு ஒரு 2.5 இன்ச்சு, இது வந்து சின்ன சைஸ் ப்ளவுஸ்க்கு வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸாக இருந்தால் என்ன, இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. சில பேர் டாட் பிடிக்கிறதுக்கு மெஷர்மெண்ட் அப்படிலாம் கிடையாது. 2.5 இன்ச்சு சின்ன ப்ளவுஸ்க்கு கொடுக்குறோமா, ஒரு 2.75 இன்ச் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ், இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கா ஒரு 1/4 இன்ச்சு நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க, வேறு ஒன்றுமே இல்லை இதில். அதையும் ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுட்டு அல்லது டேப் வச்சு லைன் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த தையல் நேராக வரும். அடுத்தது சென்டர் டாட்டில் இருந்து நேராக வந்து நம்ம ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கலாம். அது ஒரு ஃபோல்டிங் தானாக வந்து உங்களுக்கு அங்கே வந்து வரும். லைட்டாக அந்த இடம் நமக்கு தூக்கின மாதிரி வரும். அந்த இடத்த நீங்கள் அப்படியே மடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 1/2 இன்ச் கேப் இருக்க மாதிரி, அதாவது 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் அதிகமாக கேப் இருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு 4 இன்ச் ஹைட் வந்து நீங்கள் மார்க் பண்ணி நேராக வந்து தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் டாட் போட்டு பாருங்கள், கப்புக்கு கச்சிதமாக உங்களுக்கு வந்து இந்த டாட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். சில பேர் டாட் போடும்போது blouse நல்லா தைப்பாங்க, டாட் கரெக்டாக பிடிக்க வராது. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் அந்த டாட்டை அந்த பாயிண்ட் நேர் நமக்கு கரெக்டாக கொண்டாந்து நிறுத்தணும். அதுதான் மெயின் விஷயம். கட்டிங் என்ன தான் கரெக்டாக பண்ணாலும் ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக அந்த வந்து கொண்டாந்து நிறுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே முக்கோணமாட்டம் நமக்கு அந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்காது. நான் நல்லா உள்ள கைவிட்டு எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி வரும்போது தான் அது பார்க்க நீட்டாக இருக்கும்.
அடுத்தது அந்த we shape இருக்குது பாருங்கள், அதை வந்து ஒரு இதில் நான் கட் பண்ணி விடுறேன். இன்னொரு இதில் வந்து பாருங்கள், அதை வந்து அப்படியே மடித்து விடலாம். ரெண்டு ஃபினிஷிங் வந்து கொடுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதை நறுக்காமல் அப்படியே நல்லா உள்பக்கம் தள்ளி விட்டு அந்த எஜ்ஜில் வந்து ஒரு தையலை வந்து போட்டுடலாம். அந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். நான் ரெண்டும் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம இப்போ இது இருக்குல்ல, அதை அப்படியே உள்பக்கமாக தள்ளி விட்டு மடித்து தையல் போடுறோம், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்தது பட்டி வந்து கீழே ஒரு அரை இன்ச் தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கஸ்டமருக்கு வந்து கொஞ்சம் பட்டி வந்து திக்காக இருந்தால் பிடிக்காது. அதனால் வந்து டபுள் கிளாத் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். உள்ளே எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கொடுத்தா பிடிக்காது. ஏன்னா ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரி வந்து போடுவாங்க. கொஞ்சம் வயசானவங்க ரொம்ப வந்து நமக்கு துணி மொத்தமாக இருந்தால் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பட்டியில் ரெண்டு துணி மட்டும்தான். இப்போ என்ன பண்ணலாம், பட்டியில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு பீஸை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அதை எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பட்டி பீஸை கீழே வச்சுட்டு மெயின் பீஸை வந்து மேலே வந்து வச்சுக்கிறோம். இது வந்து லெஃப்ட் சைடு வரக்கூடியது. மேலே ஒரு 1/4 இன்ச்சு பட்டி பீஸை இழுத்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த டாட் இருக்குது பாருங்கள், டாட்டை வந்து பேக் சைடு வந்து வர்ற மாதிரி நீங்கள் வந்து மடித்து விட்டுக்குங்க. மடித்து விட்டுட்டு நம்ம நேராக தையல் போட்டுக்கலாம். சில பேர் அதை அந்த டாட்டை வந்து மடிச்சு விடுவாங்க. நம்ம வந்து நறுக்கிட்டோம். ஒரு இதில் என்ன பண்ணியிருக்கோம், அப்படியே உள் பக்கமாக அந்த பீஸை தள்ளி வச்சுருக்கோம். அதனால் நம்ம அப்படியே தையல் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அடுத்த சைடு என்ன பண்ணியிருக்கேன், ரைட் சைடில் மெயின் பீஸை கீழே வச்சுட்டு பட்டியை வந்து மேலே வைக்கிறேன். மேலே வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சில் அப்படியே நேராக வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. இப்போ அந்த பட்டி பீஸில் அதாவது இந்த இது இருக்குது பாருங்கள் நமக்கு டாட்டு, அதை வந்து பேக் சைடு போகிற மாதிரி வந்து தள்ளிட்டு தையல் போட்டுக்குங்க. ஒரு பட்டி நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் அடுத்த பட்டியும் வந்து ஜாயின் பண்ணணும். அதாவது அந்த பீஸை வந்து முன்பக்கம் வச்சிங்கன்னா முன்பக்கம் வைக்கணும், அல்லது பேக் சைடு வச்சிங்கன்னா பேக் சைடு வந்து தள்ளணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த பாயிண்ட் நான் சொல்கிறேன்ல, லைட்டாக தூக்குன மாதிரி சில பேர் blouse தைக்கும்போது வரும். அப்படிலாம் வராமல் ரொம்ப நீட்டாக வந்து இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். ஒரு பீஸை ஒன்றா மடிச்சுட்டு நேராக வந்து தையல் போட்டுக்கலாம். இது வந்து கொக்கி பட்டிக்காக வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பீஸில் அரை இன்ச் மட்டும் மடித்து தையல் போடுறத வி பட்டிக்காக வந்து எடுத்துக்கலாம். நான் கொக்கி பட்டி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து லெஃப்ட் சைடு தான் வந்து வைப்பேன். நான் லெஃப்ட் சைடில் வந்து வச்சுட்டு மேலே ஒரு அரை இன்ச் எச்சா துணி விட்டுட்டு 1/4 இன்ச்சில் மட்டும் இழுக்காமல் தையல் போடுங்க. அடுத்தது கிளாத்தை திருப்பி மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. இப்போ மேலே வந்து எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிட்டு கீழே வந்து அந்த ஒரு அரை இன்ச் இருக்குல்ல, அதை மடித்து விட்டு கிளாத்தை ஃபுல்லாக நமக்கு அந்த தையல் போட்ட தையல் வெளியில் தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு அதை கரெக்டாக உள்ளே மடித்து விட்டு நேராக வந்து தையல் வந்து போட்டுக்குங்க. இழுக்காமல் போடுங்க. இழுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வீப்பட்டியை விட கொக்கிப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இப்போ எனக்கு நேராக இருக்குது. ஒரு சிலர் வந்து இதை தைச்சாங்கன்னா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்டாகி வந்து வரும் பட்டன் பீஸ் வச்சதுக்கப்புறம். அப்படி வந்து வரக்கூடாது. அதுக்கு என்ன ரீசன்னா பட்டியை நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணாமல் இருக்கிறது தான். பட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தையல் போடணும். நீங்கள் ஒரு சில ப்ளவுஸில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், பட்டன் பீஸ் வந்து ஒரு மாதிரி வளைவாக வரும். வளைவு வரவே கூடாது. பட்டியை கரெக்டாக ஜாயின் பண்ணும்போது வளைவு வராது. அடுத்தது வி பட்டி வந்து கொடுத்துக்கலாம். இப்போ வி பட்டியில் என்ன பண்ணலாம், அதே மாதிரி தான் நம்ம வந்து கொக்கி பட்டிக்கு என்ன பண்ணோமோ அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சில் தையல் வந்து போட்டுக்கலாம். இது வந்து நான் வந்து இந்த பீஸ் எப்படி வைக்கிறேன்னா உள்பக்கம் வச்சு வெளிப்பக்கம் வந்து திருப்புறேன்.
அந்த பீஸ் அப்படியே உள் பக்கம் மடித்து விட்டுட்டு இப்போ நம்ம நேராக வந்து சென்டரில் ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே வியும் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு டைப்பில் பண்ணிக்கலாம். வி போடும்போது ரொம்ப கவனமாக வந்து போடணும். இப்போ நான் போட்டிருக்க தையலில் மறைக்கிற மாதிரி தான் அந்த துணியை வைக்கணும். தையலை தாண்டி உள் பக்கம் இழுத்தெல்லாம் வந்து துணியை வந்து வச்சிடாதீங்க. அது வந்து அளவு மாறும், தப்பாக போயிடும். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், சென்டரில் ஒரு தையல் வந்து போட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு அந்த we shape வந்து போட்டுக்கலாம். இதுவுமே வந்து பாருங்கள், நமக்கு அப்படியே பட்டன் பீஸ் நேராக இருக்கா, அந்த வளைவு வந்து இருக்காது. விக்கு தேவையான இடத்த நீங்கள் வந்து மார்க் பண்ணி விட்டுக்குங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் அந்த வியோட அந்த ஓப்பன் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து விடுங்க. ஏன்னு கேட்டால் நம்ம இன்னும் கிராஸ் பீஸ் வந்து கொடுப்போம், அதனால் கொஞ்சம் வந்து அதிகமாக வந்து விட்டுக்குங்க. இப்போ நான் போட்டிருக்க மாதிரி நீங்கள் வந்து வியை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நல்லா பேக் ஸ்டிச் போட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் வந்து கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஃப்ரண்ட் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கப் சைஸ் ரொம்ப கச்சிதமாக வரணும் அப்படின்னா ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து தைக்கணும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து லைனிங் கிளாத்துக்கும் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து பாருங்கள், நமக்கு அந்த பட்டன் பீஸ் வந்து எதுவும் வளைவாக எதுவும் இல்லாமல் நேராக இருக்கும். குக்கி பட்டியும் நேராக இருக்குது, நமக்கு வி பட்டியும் நேராக இருக்குது. இப்போ ரெண்டுமே நான் உங்களுக்கு வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பீஸும் கரெக்டாக சரிசமமாக நமக்கு வந்து மேட்ச் ஆகும். எதுவுமே எனக்கு இழுத்து வரல, கரெக்டாக வந்து இருக்குது. டாட்டும் வந்து கச்சிதமாக இருக்குது, பட்டி கச்சிதமாக இருக்குது. அதாவது பட்டன் பீஸ் நம்ம நேராக வச்சுட்டோம் அப்படின்னாவே நமக்கு அந்த blouse பார்க்க அவ்வளோ லுக்காக இருக்கும், நீட்டாக இருக்கும். ரொம்ப கரெக்டாக தைக்கணும் அப்படின்னா ஒவ்வொன்றுமே கரெக்டாக தைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.